sairam, வணக்கம். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமைய என் வாழ்த்துக்கள். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என் கண் திருஷ்டி அவ்வளவு மோசமானது. ஓகேங்களா? இந்த கண் திருஷ்டி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க வச்சுக்கோங்களேன். அந்த வீடு கட்டும்போது அதை பார்த்துட்டு போறவங்க பரவாயில்ல நல்லா வீடு கட்டுறாங்கன்னு சொல்றவங்க ரொம்ப குறைவு. மற்றவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா?
பயிர் தெரியும் தம்பி, இந்த நாயெல்லாம் பாம்பே போனா அங்கேயே செட்டில் ஆகக்கூடாதா? இங்க வந்து வீடு கட்டுறானே, என் பக்கத்துல வீடு கட்டுறானே.
இவனுக்கு கட்டுறதுக்கு எங்க இருந்து காசு வந்தது, திடீர்னு எப்படி இவ்வளோ பெரிய ஆளானா, அவன் கடன் வாங்கினானா எப்படி பண்ணான்றதை பத்தி மற்றவங்களுக்கு கவலை இல்லை. ஆனா அவங்களுடைய பார்வை தவறான ஒரு பார்வையாக மாறும். அப்படி மாறிச்சுன்னா அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுத்துரும். ஆள் வேலைக்கு வரமாட்டாங்க, வீடு கட்டாம அப்படியே நிற்கிற மாதிரி ஆயிடும். கட்டுற வீடுல ஏதாவது விரிசல்கள் வரும், ஏதாவது தடைகள் வரும், ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும், பணத்தட்டுப்பாடு வரும், இப்போ நிறைய வரும் இந்த கண் திருஷ்டியா. ஸோ இதுல ஒரு எக்ஸாம் ஒன்று புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. ஒரு காக்கா இருக்கு. ஒரு காக்காவுடைய நிறம் என்ன? கருமை. அந்த கருப்பான காக்காக்கு நடுவுல ஒரு வெள்ளை புள்ளி வச்சா எது தெரியும்? எல்லாரும் காக்கா பார்ப்பாங்க, அந்த வெள்ளை புள்ளியை பார்ப்பாங்களா? வெள்ளை புள்ளியை தான் பார்ப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு காகத்துக்கே இந்த ஒரு புள்ளி தான் மாற்றம் கொடுக்குதுன்னா, ஒரு வீடு கட்டும் போது மற்றவர்களுடைய பார்வையை மாற்றணும். அந்த மாற்றத்துக்கு உண்டான ஒரு சிறந்த வழிதான் பூசணிக்காய் வைப்பது. இந்த பூசணிக்காயில பொம்மை வரைஞ்சி வைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? நல்ல பெரிய மீச வச்சு கொடூரமான ஒரு பொம்மை மாதிரி வரைஞ்சி வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது ஒருத்தவங்க அந்த வீடை பார்க்கும்போது முதல் பார்வை அந்த பூசணிக்காய் மேலே விழும். பூசணிக்காய்க்கு ஒரு தன்மை இருக்கு, எப்பேற்பட்ட அந்த கெடுதல்கள் வந்தாலும் அதை ஈர்த்துக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த பூசணிக்காய் கெட்டதை வாங்கிக்கும். உங்களுக்கு உண்டான அந்த கண் திருஷ்டி இந்த வீட்டு மேலே விழாமல் இருக்கும். அது உங்களுக்கு நன்மையையும் கொடுக்கும். ஓகேங்களா? sairam.